புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இப்பொழுது உரையாற்றுகிறார் நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி இங்கே நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்தில் போராட்ட விளக்க உரை இறுதியாக ஆட்ட இருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களே மற்றும் இங்கே கூடியிருக்கிற அத்துணை தலைவர்களுக்கும் இந்த கூட்டத்தில் பரையர் பேரவை சார்ந்த ஒரு பரையரை கூப்பிட்டு அவருடைய கருத்தையும் இங்கே பதிவு செய்வதற்கு ஒரு ஆதரவு வழங்கிய மீண்டும் மருத்துவ நன்றி கூறி பொதுவா இன்றைக்கு தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னா என்ன பலர் வந்து தெரியாம ஏதோ சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொன்னால் ஏதோ தமிழகத்தில் இருக்கிற சாதி என்று நினைக்கிறாங்க பொதுவாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி கணக்கெடுப்பு அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒட்டுமொத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டு இருக்கு மக்கள் தொகை கணக்கெடுக்கிற போது ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இந்த நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எஸ் சி மக்களின் வாழ்வாதாரம் என் வீடு தான் என் வீட்டுல எத்தனை பேர் இருக்கும் என்னோட பொருளாதார வசதி என்ன என் வீட்டுல என்ன வசதி வாய்ப்பு இருக்கு நான் என்ன வேலை செய்யறேன் நான் என்ன படிக்கிறேன் அப்படிங்கிறது தான் ஒரு கணக்கெடுப்பு எடுப்பாங்க பொதுவா மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு என்றது எங்களை எப்படி இந்த சமூகத்துல என்னென்ன வசதி வாய்ப்பு சோசியல் எக்கனாமிக்கலி நாங்க எப்படி இருக்கிறோமோ அதைப் போல எல்லா சமூக மக்களுக்குமான அந்த சமூக நிலையை ஆய்வது தான் சாதிவாரி கணக்கெடுப்பு இந்த கணக்கெடுப்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் ஆங்கிலேயர் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தாங்க அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இந்த சாதி குறித்தான விவரங்கள் அடங்கிய கணக்கெடுப்பு இந்தியாவில் எடுக்கப்பட்டது குறிப்பாக தமிழகத்திலும் சேர்த்து எடுக்கப்பட்டது அதற்கு பிறகு எந்த தரவுகளும் எந்த சாதியில் எந்த மக்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் கூட இந்த அரசு கிட்ட இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னு அறுபத்தொன்னு தொண்ணூத்தொன்னு ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கள் தொகை கணக்கெடுப்பிலும் இதே நிலைதான் தான் எங்களை பற்றிய டீட்டெயில் இருந்ததே தவிர மற்ற தமிழகத்தில் இருக்க எந்த மக்களை பற்றியுமான டீட்டெயிலும் அரசு எடுக்கல ஆதலான இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மத்திய அரசு இந்த சாதிவாரியான கணக்கெடுப்பை எடுத்தது அந்த கணக்கெடுப்பை எடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் கிட்ட கொடுத்து அமைச்சர்கிட்ட கொடுத்து அந்த கணக்கெடுப்பு இன்னும் வரல இப்படி இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திரும்பவும் இந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு இருக்கணும் அப்படி எடுக்கப்பட்டதுன்னா அந்த கோவிட் காலம்ன்றதால அதை வந்து இவங்க எடுக்கல இப்போ தமிழக அரசை நாம வந்து மருத்துவரையால் கூட எல்லாரும் கேட்கிறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்கன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜூன் இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை கேரளாவில் உள்ள மக்களின் அந்த வாழ்க்கை தரத்தை எப்படி என்ற அக்கறையில் அந்த நாட்டின் முதல்வர் அந்த மாநிலத்தின் முதல்வர் அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்தார் இன்றைக்கு கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது ஆனால் அது வந்து வெளியில விடல இப்படி இருக்க போது இன்றைக்கு பீகார் கர்நாடகா ஒரிசா ஆந்திரா தெலுங்கானா ராஜஸ்தான் சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்கள்லாம் முயற்சிகள் எடுக்கிறது ஏன் தமிழ்நாடு எடுக்க மறுக்குது அதுதான் இப்போது தமிழகத்தின் முன் இருக்கிற மிகக் கெரிய கேள்வி நான் போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கேட்பதற்கு எனக்கு வெக்கமா இருக்கு எனக்கு வெக்கமா இருக்கு யார்கிட்ட போய் நான் இந்த மண்ணின் மைந்தன் தமிழகத்தில் இருக்கிற ஒரு பெரும்பான்மையான சமூகத்தின் பிரதிநிதியா இருக்கிற நான் யார்கிட்ட போய் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கேட்கறது எனக்கு வெக்கமா இருக்குன்னு மருத்துவர் சொன்னார் இல்ல தமிழகத்துல தமிழகத்துல இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் அதுக்கு வெக்கப்பட்டிருக்கணும் யார்கிட்ட போய் யாரா வந்து வந்து என்னை கணக்கெடுன்னு உங்ககிட்ட சொல்லணுமா இப்போ இங்க பாருங்க எஸ்சிகள் பதினெட்டு சதவீதம் தோராயமா இருக்கணும்னு சொல்றோம் ஆனா கணக்கெடுப்பில் இருபத்தி ஒரு இருபத்தி புள்ளி அஞ்சு சதவீதம் நாங்க இருக்கிறோம் ஆனா இந்த பதினெட்டுல ஒரு மூணு மைனஸ் ஆக்கி பதினஞ்சு ஆக்கி அந்த பதினஞ்சிலும் ஒரு முன்னுரிமை கொடுத்து ஒரு பிரிவுக்கு நீங்க கொடுத்தீங்க அப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இன்னைக்கு செட்பேக் ஆயிருக்குன்னா தமிழகத்தில் இருக்கிறவன் உறுதியானவன் இவன் ஒத்துமை இல்லாதவன் அதால இவன் இப்படியே இருந்துருவான் அப்படின்ற தான் இன்றைக்கு தமிழக அரசு இதை எடுக்க மறுக்குது இப்போ பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தாங்க சரி மொத்தமா இன்றைக்கு அமைச்சரவையில ஒரு மூணு நாலு வன்னியர் சமூக பிரதிநிதிகளுக்கு கொடுத்திருக்காங்க இது வந்து தமிழகத்துல மருத்துவர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஜி கே மணி போன்றவர்களும் பி எம் இல்லனா இந்த சமூகத்திற்கு நடந்திருக்குமா இவர்களுக்கு இவர்களுக்கு மூவருக்கு பயந்து தான் இந்த அரசு அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்கு இப்ப நாங்க பதினெட்டு சதவீதம் இருக்கும் எங்களுக்கு எத்தனை பேர் கொடுத்திருக்காங்க சொல்லுங்க அப்போ எங்க சங்க எங்கள் சமூகத்துல இத்தகைய தலைவர்கள் இல்லை இந்த சமூகத்தை பார்த்து அரசு பயப்படாது என்ற நிலையில்தான் நாங்கள் அனாதையாக்கப்பட்டிருக்கோம் இன்றைக்கு பாமக மட்டும் இல்லனா எப்படி பட்டியல் சமூக மக்கள் இன்றைக்கு பஞ்சை பிராரியாக தமிழ்நாட்டில் இருக்கிறோமோ அதை போலத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சமூகமும் இருந்திருக்கும் என்பதை இந்த சமூகம் மறந்து விடக்கூடாது இப்போ இப்போ தமிழ் குடிகள் எல்லாம் இங்க இருக்கிற எல்லா தமிழ் குடியும் எங்களை எண்ணு எங்களை எண்ணு எங்களை எண்ணுன்னு சொல்றோம் வட மாவட்டங்களில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற பறையர் வன்னியர் எங்களை எண்ணுன்றோம் தென் மாவட்டத்துல இருக்க தேவர் தேவேந்திரர் மற்ற முத்திரையர் இவங்க எல்லாருமே எங்களை எண்ணுன்றோம் ஏய் என்ற உங்களுக்கு என்னையா பிரச்சனை அதை வெளிப்படையா முதல்ல சொல்லுங்க என்னன்னா நான் பெரும்பான்மையாக இருக்கிறேன் என்பது எனக்கு தெரிந்து விடும் ஒரு மைக்ரோசாப்ட் கம்யூனிட்டி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது ஒரு கல்யாண மண்டபத்திலே அடைக்கக்கூடிய மக்கள் தான் தமிழகத்தை தொடர்ந்து ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள் என்பது வெளியே வந்துவிடும் என்பதற்காக இந்த எனவே தமிழர்கள் ஏதோ ஒரு கூட்டத்துக்காக வந்தோம் போனோம் கூடி கலைஞ்சிருவாங்க அப்படின்னு இந்த அரசு நினைக்கிறது இல்லை இன்னைக்கு சாதிவாரிய கணக்கெடுப்பை எடுக்க சொன்னால் இவர்கள் மத்திய அரசை எடுக்கணும் சொல்றாங்க நான் ஒன்னு சொல்றேன் ஜெயங்கொண்ட ஒரு கூட்டத்தில் திருமாவளவன் இந்த கொடியை பாமாக்கா கொடியை ஏற்றுகிறேன் இந்த தொகுதியில் பாமக வேட்பாளர் நிற்கவில்லை திருமாவளவன் நிற்கிறேன் என்று உன் அக்காவிடம் சொல் உன் அம்மாவிடம் சொல் திருமாவளவன் ஓட்டு கேட்டு வந்தேன் என்று சொல்லுன்னு சொன்ன எங்க அப்பா கூட ஒரு மணி நேரம் என் பக்கத்தில் உட்கார்ந்து எனக்கு சாப்பாடு பரிமாறது இல்ல ஆனா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மணி நேரம் என் தந்தையை போல என் பக்கத்திலே உட்கார்ந்து எனக்கு சோறு மாட்டார் சொல்லிய நபர்கள் இன்னைக்கு திமுக என்ற கூட்டணியில் பாமக என்ற ஒரு கட்சி வந்தால் விசிகா இருக்காது என்று சொல்ற இதுதான் திராவிடத்தின் சூழ்ச்சி எனவே இன்றைக்கு வட மாவட்டத்தில் வன்னியரும் வன்னியரும் பறையரும் இணைந்து விட்டால் தென் மாவட்டத்தில் இருக்கிற தேவரும் தேவேந்திரம் இணைந்து விட்டால் மற்ற தமிழ் சாதிகளும் ஒன்றாக நின்றா இங்க தமிழர் அல்லாதவனுக்கு தமிழகத்துல வேலையே இருக்காது இது நாம முதல்ல ஒழுங்கா புரிஞ்சுக்கணும் இன்னைக்கு தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து தமிழ் சமூகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து எங்கள் தலையை என்று என்கிற நிலை இன்றைக்கு இருக்கிறது இந்த நிலை தொடர்ந்து நாம் இதை வலியுறுத்தி இதை நடத்தாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழர்களும் எங்களுக்கு கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு கேட்கிற நிலை தமிழகத்துல வந்துடும் எனவே இன்றைக்கு இந்த கூட்டம் என்பது ஏதோ கூடி கலைஞ்சிட்டாங்க பறையரும் வன்னியரும் சேர்ந்து ஒரே மேடையில் நின்றார்கள் என்று அல்ல நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நம்முடைய அன்புமணி மருத்துவ வேண்டுகோளை விடுக்கிறேன் எங்கெல்லாம் வட மாவட்டங்களிலே வன்னியருக்கும் பரையருக்கும் பறையருக்கும் சமூகத்தின் சார்பாக நீங்கள் வாருங்கள் பரையர் சமூகத்தின் சார்பாக நாங்கள் வருகிறோம் ஒரு நாலஞ்சு பிரச்சனையை நாம் ஒன்றாக நினைந்து தீர்த்து விட்டால் இந்த தமிழகத்தின் அரசியல் வரலாறு மாறிவிடும் நாம் கேட்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருப்போம் எனவே மீண்டும் மீண்டும் ஐயாவை நான் வற்புறுத்தி கேட்பது வட மாவட்டங்கள் பறையர்களும் வன்னியருக்கும் பிரச்சனை ஏற்பட்டால் இரண்டு சமூக பிரதிநிதிகளும் ஒன்றாக சேர்ந்து நமக்குள்ளே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் ஏனென்று சொன்னால் இந்த ரெண்டு பெரும் சமூகம் இணைந்து விடக் கூடாது என்பதில் இங்கே இருக்கிற திராவிட கட்சிகள் முனைப்பாக இருக்கின்றன எனவே மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன் இந்த சமூக சமூகம் பிறப்பால் ஒருவர் தமிழராக இருந்து தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னால் திரும்ப வேண்டும் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் இந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சர் ஆக முடியாது என்று இந்தியாவிலே ஆக முடியாது என்று ஒரு புடுங்கி சொன்னாரு ஆனால் ஒரு ஆறு ஏழு முறை இந்தியாவில் முதல்வராக ஆகியிருக்கிறார்கள் மருத்துவர் ஐயா அன்புமணி ஐயா கூட சொன்னாரு எங்களுக்கு ஆதரவு அளித்தால் ஒரு பட்டியல் சமூகத்திலே இருக்கிற ஒருவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு நாங்கள் தயார் என்று சொன்னார் அதே போல சீமான் சீமானவர்களும் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவரை முதல்வராக நாங்கள் தயார் என்று சொன்னார் இங்கே இருக்கிற தமிழ் குடிகள் கூட இதற்கு ஆதரவு அளிக்கும் நாம் ஒரு வருடம் ரெண்டு வருடம் மூணு வருடம் போட்டு இந்த முதலமைச்சர் பதவியை தமிழ்நாட்டை தமிழர்களே நிச்சயமாக தொடர்ந்து இருக்க வேண்டும் எங்கெல்லாம் சமூகத்திலே பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையை கையாள்வதில் நாம் ஒன்றாக நின்று தமிழகத்தை மாற்ற வேண்டும் இந்த கேட்கிற நிலையை மறுத்து கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் தமிழராக ஒன்றிணைய வேண்டும் குறிப்பாக வட இருக்கிற பரையரும் வன்னியரும் பரையரும் ஒன்றா இணைஞ்சா ஒண்ணு எல்லாருமே கூலி வேலை அந்த ஆடும் காட்சிகளாக இந்த இரு பெரும் சமூகங்கள் இணைந்து விட கூடாது என்று இங்க ஒரு பெரிய பெரிய சதி நடக்கிறது இந்த சதியை மருத்துவர் ஐயாவோடும் அன்புமணி ஐயாவோடும் சேர்ந்து நாம் முறியடிப்பதற்கு பறையர் சமூகம் தயாராக இருக்கிறது என்று கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்